10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விசிக தலைவர் திருமாவளவனுக்கு எதிராக ஒரு நாளும் செயல்பட மாட்டோம் என்று திரைப்பட இயக்குனர் Pa Ranjith திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் கடந்த 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு நீதி கேட்டு திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னை எழும்பூரில் பேரணி நடைபெற்றது. முன்னதாக இந்த பேரணியில் கலந்து கொள்ள இயக்குனர் Pa Ranjith பொது அழைப்பு விடுத்ததை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசிய விசிக தலைவர் திருமாவளவன், ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு விசிக சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடைபெறும் என்றும் மற்றவர்கள் நடத்தும் கூட்டத்தில் விசிகவினர் பங்கேற்க வேண்டாம் என்றும் பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து விசிக தலைவர் திருமாவுக்கு போட்டியாக இயக்குனர் Pa Ranjith செயல்படுவதாக வதந்திகள் கிளம்பின. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சென்னையில் நடந்த பேரணியில் பேசிய இயக்குனர் Pa Ranjith, நாம் ஏதாவது ஒன்று பேசினாலே கதையை கட்டிவிடுவார்கள். எங்களுக்கு எதிராக திருமாவளவனை நிறுத்துவது கொடுமையான விஷயம். திருமாவளவனுக்கு ஒன்று சொல்லுகிறேன், ஒரு நாளும் உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிராக நாங்கள் ஏன் இருக்க வேண்டும்? எங்களுடைய குரல் நீங்கள், உங்களை ஒரு நாளும் விட்டுவிட மாட்டோம், உங்கள் கூடவே நிற்போம் என்று பேசியிருப்பது கவனம் பெற்றுள்ளது.